உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மஹிந்த வகித்த திட்டத்தில் விழுந்த அனுரவின் குறி. இளங்குமரன் ராமநாதனிடையே கடுமையான வாய் தர்க்கம். நடந்தது என்ன? லட்சக்கணக்கான அரச ஊழியர்களின் வேலையை பறித்த அனுர அரசு. மின்சார கட்டண மாற்றம் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவித்தல். 280 மில்லியனை பார்த்து வாய்ப்பிழந்த போலீசார். 30 லட்சம் தெருநாய்களை கொல்ல திட்டம்.
இனி விரிவான செய்திகள்.
தற்போது சீனாவிடமிருந்து பெறப்பட்டுள்ள 3.7 பில்லியன் டாலர் வெளிநாட்டு நேரடி முதலீட்டை 2015ஆம் ஆண்டிற்கு முன்னர் மஹிந்த ராஜபக்ஷவின் அரசாங்கத்தின் போதே கொண்டு வருவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எனினும் இதற்கு மக்கள் விடுதலை முன்னணி கடுமையான எதிர்ப்பை தெரிவித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டார். ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோரின் ஆட்சி காலத்தில் இதே முதலீட்டை செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் JVP ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அதை எதிர்த்ததாக நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் தாமதமானாலும் முதலீட்டு திட்டத்தை நாட்டிற்கு கொண்டு வந்தமை தொடர்பில் மகிழ்ச்சி அடைவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கூறியுள்ளார். 2015ஆம் ஆண்டுக்கு முன்னர் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் அரசாங்கத்தின் போது நடந்த கலந்துரையாடல்களின் போது அதே முதலீடு கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவின் அரசாங்கம் இந்த திட்டத்தை மீண்டும் செய்ய முயற்சித்த போது அவர்கள் இதை ஒரு சீன குடியிருப்பாக மாற்றப்போவதாக கூறினார்கள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் காலத்தில் அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவும் இது தொடர்பான அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பித்தார். அன்று சீன முன்மொழிவுகளை கடுமையாக விமர்சித்த ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இன்று அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளார். தாமதமாக இருந்தாலும் இலங்கையில் மிகப்பெரிய முதலீட்டை கொண்டு வருவதில் நான் மகிழ்ச்சியடைகிறேன் என்று அவர் கூறினார். தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜனின் தந்தையாரான ராமநாதனுடன் காணி பிணக்கு தொடர்பில் முரண்பட்டுக் கொள்ளும் காணொலி ஒன்று சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளது. இந்த காணொலியில் இளங்குமரன் கூறுகையில், மக்களுக்காகத்தான் அரசியல் உள்ளது. இப்படித்தான் அனைத்து இடங்களிலும் காணிகளை சுவீகரித்துக் கொள்கிறீர்கள். இங்கு ஊழலும் லஞ்சமும் தான் மலிந்து போயுள்ளது என்று கூறியுள்ளார். அனுர அரசாங்கம் லட்சக்கணக்கில் அரச ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அரசியல் பழிவாங்கல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான புதிய அலுவலகத்தை பத்திரமுல்லை நெலும் மாவத்தையில் திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போது அவர் இவ்வாறு கூறினார். தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகளை அரசு நிறைவேற்றவில்லை. அரசாங்கம் வெளியிடும் தகவலுக்கு அமைய அவர்கள் ஒரு அரசியல் வேட்டைக்கு தயாராகி வருவது தெளிவாகிறது. அரச ஊழியர்களை பணி நீக்கம் செய்வதாக அறிவித்திருந்தாலும் அதற்கான திட்டம் என்ன என்பதை அறிவிக்கவில்லை. அந்த சூழ்நிலையில் அரசியல் பழிவாங்கலுக்குள்ளான அனைவருக்கும் ஆதரவாக நிற்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் வழக்கறிஞர்கள் சங்கம் முடிவு செய்துள்ளது. அதற்காக இந்த அலுவலகம் திறக்கப்பட்டுள்ளது. அரச இயந்திரத்திற்குள் ஏதோ ஒரு வகையான வேட்டை நடந்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. அதில் தொழிற்சங்க தலைவர்களும் இழைக்கப்படும் அநீதிக்கு எதிராக நாங்கள் செயற்பட்டு வருகிறோம். இந்த அரசாங்கத்தின் திறமையின்மை மக்களுக்கு தெரிய வந்துவிட்டது என்றும் அவர் இவ்வாறு கூறினார். மின்சார கட்டணங்கள் தொடர்பான பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை நிதியமைச்சின் அறிவுறுத்தல்களுக்கு இணங்க மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி அறிக்கையை வெளியிட்ட நிலையில் நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் 20% மின்சார கட்டணங்களை குறைக்க தீர்மானித்திருந்தது. அதன்படி வீடுகளுக்கு பயன்படுத்தப்படும் மின்சார அலகுகளில் 0 தொடக்கம் 30ற்கு இடைப்பட்ட அலகுக்கான கட்டணம் 6 ரூபாவில் இருந்து 4 ரூபாவாகவும், 31 தொடக்கம் 60ற்கு இடைப்பட்ட அலகுகளுக்கான கட்டணம் 9 ரூபாவிலிருந்து 6 ரூபாவாகவும் குறைக்க தீர்மானித்திருந்தது. மேலும் மின்சார கட்டணங்கள் தொடர்பான அறிக்கை நேற்று பிற்பகல் வெளியிடப்பட்டு அதில் எரிசக்தி அமைச்சின் ஊடக செயலாளர் கையொப்பமிட்டார். பொது பயன்பாட்டு ஆணையத்தின் பரிந்துரைகளை அதிகாரப்பூர்வமாக பெற்ற பிறகு நிதியமைச்சின் அறிவுறுத்தல்களின்படி செயல்படுத்தப்படும் என்று இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை வரலாற்றில் போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவரிடமிருந்து 280 மில்லியன் ரூபாவை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகம் கைப்பற்றியுள்ளது. குருநாகல் பகுதியில் உள்ள ஒரு வீட்டொன்றை சோதனையிட்ட போது 280 மில்லியன் ரூபாய் பணத்தொகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த போதைப்பொருள் கடத்தல்காரர் சிறைச்சாலைக்குள் இருந்தவாறு போதைப்பொருள் வர்த்தகத்தை வழிநடத்தி வந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த முற்றுகையில் 18 கிராம் ஐஸ் போதைப்பொருள், கெப்ரக வாகனம் ஒன்றும் மற்றும் வேன் ஒன்றும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது சிறையில் உள்ள போதைப்பொருள் கடத்தல்காரர் குருநாகல் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவரை தடுத்து விசாரிக்க நீதவான் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகள் இடம்பெறுகிறது. உலகக்கோப்பை கால்பந்து தொடரை முன்னிட்டு மொரோக்கோ நாட்டில் 30 லட்சம் நாய்கள் கொல்லப்படுவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. 2030ஆம் ஆண்டு கால்பந்து உலகக்கோப்பை தொடர் ஸ்பெயின், போர்ச்சுகல், மொரோக்கோ ஆகிய நாடுகளில் நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு இந்த நாடுகளுக்கு சுற்றுலா பயணிகள் அதிகம் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் தங்கள் நாட்டில் உள்ள 30 லட்சம் தெருநாய்களை கொல்லும் நடவடிக்கையில் மொரோக்கோ அரசு இறங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நச்சுத்தன்மை வாய்ந்த ரசாயனத்தை செலுத்தியும் சுட்டும் அடித்தும் நாய்கள் கொலை செய்யப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சர்வதேச விலங்குகள் நலன் மற்றும் பாதுகாப்பிற்கான கூட்டமைப்பு இந்த நடவடிக்கைக்கு கண்டனம் தெரிவித்துள்ளது. இதேபோல் பிரபல விலங்கு உரிமைகள் வழக்கறிஞருமான ஜென் ஹுடால் நாய்கள் கொல்லப்படுவதை தடுக்க வேண்டும் என்று கடிதம் எழுதியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மகிந்த வகித்த திட்டத்தில் விழுந்த அனுரவின் குறி. இளங்குமரன் ராமநாதனிடையே கடுமையான வாய் தர்க்கம். நடந்தது என்ன? லட்சக்கணக்கான அரச ஊழியர்களின் வேலையை பறித்த அனுர அரசு. மின்சார கட்டண மாற்றம் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவித்தல். 280 மில்லியனை பார்த்து வாய்ப்பிழந்த போலீசார். 30 லட்சம் தெருநாய்களை கொல்ல திட்டம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர் நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.